ஒவ்வொருத்தருக்கும் என்ன அப்படின்னா மனதின் ஆசைகள் அப்படின்னு ஒன்று தனியாக இருக்குது, மனதின் தேவைகள் ஒன்று இருக்குது. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்துட்டு இப்போ புரோட்டா சாப்பிட போகிறாரு, இல்லை ஏதாவது உணவு சாப்பிட போகிறாரு அப்படின்னா, இப்போ ஒரு சப்பாத்தி சாப்பிட்லாம், ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்லாங்கிறத தேவையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாருன்னா தேவைக்கு மீறி மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி சாப்பிடுறது ஆசையாக மாறிடுது. இதுக்கும் நம்முடைய உடல்நிலைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில வந்துட்டு ஒரு தேவை அப்படின்னு ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதே போல் என்னன்னா அந்த தேவையை எல்லையை மீறும் போது என்ன ஆகும்னா நோயாக மாறுது. இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, இதெல்லாம் வேட்டையாடுது, மானை வந்து வேட்டையாடுது. ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, அம்மா என்ன கேட்குறாரு அப்படின்னா, மனிதர்களும் மிருக மிருகங்கள் மாதிரி தானே இருக்காங்க, மனிதனும் மிருகங்களும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ மிருகங்கள் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிருகங்கள் வந்து ஒரு மானை வேட்டையாடணும், இல்லை ஏதோ ஒரு உணவுப் பொருள் வேணும்னு சொல்லி வேட்டையாடுது அப்படின்னா என்ன பண்ணால் அது ரொம்ப பசியாக இருக்கும்போது மட்டும்தான் வேட்டையாடும். அதே போல் பசி தீர்ந்ததுக்கப்புறம் விட்டுரும், தன்னுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னா சொன்னால் விட்டுரும். அதற்கப்புறம் மற்ற உயிரினங்களை என்ன பண்ணால் அதை எடுத்து சாப்பிட்ரும். இதே மாதிரி மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னுடைய தேவைக்கு சாப்பிட்டுட்டு ஆசைக்கும் சாப்பிட்றான். அப்போ ஒருத்தர் வந்துட்டு இப்போ ரசம் குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரசம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடுவோம், அதுதான் முறை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதையும் மீறி அந்த ரசத்தின் மீது உள்ள பேராசையின் காரணமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடிச்சிடறாங்க, மட மட மடன்னு குடிச்சிடறாங்க. நம்ம சாப்பிட்றோம், ஏதோ ஒரு உணவுப் பொருள் சாப்பிடும்போது வேக வேகமாக சாப்பிட்டு முழுங்குவோம். ஏன்னா அந்த தேவை அப்படிங்கிறத மீறி ஆசை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டோம். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அம்மா எனக்கு சாப்பாடு வந்துட்டு இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கீங்க கே கேட்குது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு உண்மையான பசி இல்லை அப்படின்னு அர்த்தம். இதே அந்த குழந்தை வந்து எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்காமா அப்படின்னு கேட்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து உண்மையான பசி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்துட்டு ஒருத்தர் வேக வேகமாக சாப்பிட்றாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு பசி இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா அவர் வந்துட்டு அந்த ருசிக்காக வேக வேகமாக சாப்பிட்றாரு, பசி இல்லை. நான் எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், எதுவுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதே போல் ஒருத்தர் வந்து பொறுமையாக நிதானமாக சாப்பிட்றாரு அப்படின்னா உண்மையாக பசி இருக்குன்னு அர்த்தம். யார் ஒருத்தருக்கு நீங்கள் தேவை உள்ளவருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அதை கண்ணியப்படுத்தி முறையாக அதை பயன்படுத்துவார். யார் எந்த ஒரு மனிதருக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது தேவையில்லாத கொடுக்குறீங்களோ அப்போ என்ன அதை முறையாக அதை பயன்படுத்த மாட்டார். இதுதான் ஒரு அடிப்படை. சரி, இதுக்கும் ஆஹ் மன ஆசைகளுக்கும் தேவைகள் இது எப்படி நோயாக மாறுது அப்படின்னா, ஒரு மனிதன் சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்க போகும்போது அவருக்கு இன்றைய தேவை இவ்வளோதான் தெரிஞ்சிருச்சு. சரி, இன்றைய தேவை இது நாளைய தேவை, வாழ்க்கையுடைய தேவை இவ்வளோதான் தெரிஞ்சிருச்சு. இவர் என்ன பண்றாருன்னா அவர் எதிர்காலத்துக்கு சேர்த்தி சம்பாதிக்கிறாரு அப்படின்னா என்ன ஆகும்னா அவர் அதை தேவைக்கு மீறி உடலை வருத்திடுவார். ஒருத்தருக்கு வந்து ஒரு நூறு மூட்டை தான் தூக்க முடியும், இல்லை வந்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும் அப்படின்னா அவர் என்ன பண்றாருன்னா அதிகப்படியான வேலை சுமை கொடுத்து தேவைக்கு மீறி தன்னுடைய ஆசை அடையிறதுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா தனக்கு நோய்வாய்ப்பட்டு கொள்றாரு.
ஆஹ் இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஆஸ்பத்திரியில போய் படுத்திருப்பாங்க, டாக்டர் வந்துட்டு ஒரு நாள் எந்திரிச்சு போயிருங்க போதும்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு நாள் படுத்துக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, ரெண்டு மாத்திரை சாப்பிடுங்க, ஒரு வேளை மூணு மாத்திரை சாப்பிடலாமா? இப்போ அக்குபஞ்சர் சிகிச்சைக்கு வராங்க அப்படின்னா தினத்துக்கு நான் வந்துட்டுமா, இல்லை இன்னைக்கு நைட்டு திரும்ப திரும்ப பண்ணிக்கலாம், பாயிண்ட் திரும்ப திரும்ப போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ மனிதன் அப்படி என்னன்னா அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கான். மனிதனுடைய இயல்பான குணம்னு பார்த்தீங்கன்னா அவசரப்படுறது, அதாவது இயல்பு அப்படிங்கிறது கிடையாது. மனிதனுடைய நிம்மதியாக அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், இதுதான் இயற் இயற்கையான குணம். ஆனால் அந்த அவசரம் அப்படிங்கிறது அந்த உணர் மனித உணர்வுல இருந்து உணர்ச்சி வசப்படும் போது அவசரப்படுறான். அப்போதான் மனிதனோட அவசரக்காரன் தான். சாப்பிடும்போது அவசர அவசரமாக சாப்பிடுவோம், ஏதோ ஒன்று வேணும் அவசரமாக கிடைக்கணும், நோயா அவசரமாக சரியாகணும், எப்போ சரியாகும். எந்த ஒரு மனிதர் வந்துட்டு எனக்கு நோய் வந்துட்டு சீக்கிரமாக நல்லா ஆகணும்னு நினைக்கிறாரோ, ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வர்றாரு, எனக்கு இந்த நோய் எப்போ நல்லாகும் அப்படின்னு கேட்குறாருன்னா அவசரப்படுறான்னு அர்த்தம். அதே போல் வந்துட்டு எப்படி நல்லாகும்னு கேட்குறாரு அப்படின்னா ஒரு பெருமைப்படுறாருன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நோய் அப்படின்னு வந்துச்சு கண்டிப்பாக நல்லாகும், அந்த நாள் நம்மளால குறிப்பிட முடியாது, கண்டிப்பாக நல்லாகும், பொறுமையாக இருக்கும். இல்லை ஒரு மரம் வச்சுட்டோம், அந்த மரம் வளர கொஞ்ச நாள் எடுக்கும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணும். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ஆசையின் காரணமாக அவசரப்படுறாங்க. அவசரத்தின் காரணமாக என்ன பண்றாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று போய் விழுந்துடுறாங்க. எப்படியோ நல்லாகணும், எப்படியோ எப்படி நல்லாகும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு முறை ஒன்று இருக்குது. ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா, இல்லை வந்துட்டு ஒரு நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதில் ஒரு முறை இருக்குது. ப்ராப்பராக ஒவ்வொன்றா படிச்சு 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 போகணும். இப்போ நோய் ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு முறை இருக்குது, அது ஒரு முறையாக தான் குணமாக்கப்படும். இயற்கை அப்படின்னு ஒரு ரூல் வச்சிருக்கு, அந்த ரூலின் அடிப்படையில் ஒன்றா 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 குணமாகும். ஆஹ் எடுத்துக்காட்டு சொல்லணும்னா வாந்தி வரும், ஏன் வாந்தி வருதுன்னு கேட்கக்கூடாது. சளி வரும், ஏன் சளி வருதுன்னு கேட்கக்கூடாது. இப்போ என்னன்னா மனிதன் வந்துட்டு இந்த ஆசை, ஆஹ் தேவை, உடலின் தேவை ஒன்று இருக்கு, ஆசை ஒன்று இருக்கு. என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு சளி வந்து மூக்கில் ஓடுச்சுன்னா எனக்கு தப்பா நினைப்பாங்க, எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா நோயாளின்னு நினைச்சிருவாங்க. அதாவது தேவை அப்படின்னு ஒன்று மனசுல என்ன இருக்கு அப்படின்னா கரெக்டான கிளியர் கட்டாக எல்லாமே இருக்கும். இந்த தேவை அப்படிங்கிறது மனசுல வந்துட்டு கிளியரா இருக்கும், இதுதான் உன்னுடைய தேவை, இப்படிதான் இருக்குன்னு இருக்கும். அவன் அதற்கு மீறி தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு கட் இது பண்ணும்போது என்னன்னா தன்னோட ஆசைகளுக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த எல்லை மீறிதான். ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், பார்க்கும் பொழுது வந்துட்டு ஒரு தேவை என்ன, ஒரு பக்கம் நான் வேலை செய்கிறேன், இல்லை பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னா அதோட கொஞ்சம் தேவை அதோட முடிஞ்சிச்சு. இதே அவன் ஆசையை நோக்கம் என்னன்னா அவனுக்கு வந்து அடுத்த கட்ட நிலையை அடையலாம். ஆஹ் தப்ப தவறான எண்ணங்கள் வருது, இந்த மாதிரி நடைபெறுது. பொதுவாகவே இதுல இருந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அவன் அதையே நினைச்சிட்டு இது பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்துட்டு பேசுறோம், பேசும்போது என்ன தேவையோ அதை மட்டும் பேசணும். ஆசைக்கு பேசும்போது பிரச்சனையா வந்து முடிஞ்சிருது. கணவன் மனைவி இருக்காங்க, தேவைக்காக வாழ்ந்தாங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. நம்ம சந்தோஷப்படணும் அப்படிங்கிற ஆசைக்காக பேசிட்டாங்கன்னா சண்டை வந்துடும். அப்ப என்ன அப்படின்னா நம்ம உடல் அப்படிங்கிறது பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இது எல்லாமே நம்ம தேவைக்காக பயன்படுத்தணும். ஒரு மனிதர் இருக்காரு, பசி அப்படிங்கிற தேவைக்கு இல்லாம அதிகப்படு அதிகப்படுத்திட்டாருன்னு சொன்னா நோயா மாறிடும். தூக்கம் அப்படிங்கிற தேவைதான், தேவைக்கு மீறி அதிகமாக தூங்கும் போதும் அதுவும் நோய் தான். அதே மாதிரி தண்ணி தாகம், தேவைக்கு தண்ணி தான், ஆனால் அளவுக்கு மீறி அந்த ஆசையாக அந்த தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும்னு பேராசைப்படும் போது அதுவும் நோயாக மாறிடும். ஓய்வுங்கிறது தேவைதான், அது அளவுக்கு மீறி ஆசையாக மாறும் பொழுது அதுவும் நோயாக மாறிடும். அப்போ மனதின் தேவை அப்படின்னு ஒன்று இருக்குது, மனதின் ஆசை ஒன்று அப்படின்னு இருக்குது. மனதின் ஆசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது மனிதனோட இயற்கை கிடையாது, அது வந்துட்டு உணர்ச்சி. மனதின் தேவை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் நம்முடைய உணர்வு. அந்த உணர்வுகள் நிம்மதி, அமைதி. எந்த ஒரு செயல் செஞ்சு நமக்கு நிம்மதி அமைதி ஏற்படுதோ அது வந்து உண்மை. எந்த ஒரு செயல் செஞ்சு நமக்கு வந்துட்டு உண்மை நிலைக்கு அல்லாமல் ஒரு கற்பனையான ஒரு நிலைமை ஏற்படுதோ, சரிங்களா. இப்போ வந்துட்டு ஒருத்தர் கால் வலிக்குது, கால் வலிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு, அவர் கால் வலி குறைஞ்சிருது. ஏதாவது ஒரு மருத்துவம் எடுத்துக்கிறாங்க, அது கால் வலி இல்லாமல் ஆக்கிறது. இப்போ கால் வலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி. அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முறை தான் சிறந்ததாக இருக்குமே தவிர நம்ம ஒரு போதை அப்படிங்கிற நிலை போகும்போது என்னன்னா நம்ம உணர்ச்சி வசப்படுறோம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த தேவை என்ன, மூட்டு வலிக்குது, அதனுடைய தேவைன்னா அது ஓய்வு கொடுக்கணும். அதை நம்ம பண்ணிட்டு பொறுமையாக இருக்கணும். ஒரு முறையான ஒரு முறை சிகிச்சை முறை எடுத்துட்டு பொறுமையாக இருந்தால் நல்லாயிரும். நம்ம நம்முடைய ஆசைக்கு மனோ இச்சைகளுக்கு போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூட்டுக்காலை பண்ணி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அதை கெடுத்துறோம். கடைசியாக எல்லாம் கெடுத்து போட்டு என் மூட்டு கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு நோய்களுக்கு காரணம் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டது தான், நம்ம ஆசைகள் மனோ இச்சைகளின் காரணமாக தான் ஒவ்வொரு நோயாக மாறுது. யாருக்கு எந்த ஒரு நிலை இருக்குதோ இந்த மனதின் தேவையின் அடிப்படையில் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்னன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆசைன்னு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா சண்டைகள், பிரச்சனைகள், சச்சரவுகள் எல்லாமே வருது. சரிங்களா?